வணக்கம். இது வந்து போன வருஷத்து கத்திரிக்காய் செடி. ஒன்றரை வருஷத்துக்கிட்ட ஆகுது இந்த செடி வச்சு. பாருங்க, ஒன்றரை வருஷத்துக்கு. இது வந்து கொத்து கத்திரி, கொத்து கொத்தாக தான் பூ வைக்கும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மெயின்டெனன்ஸு கொடுக்கணும் இதுக்கு. இது நம்மக்கிட்ட கொஞ்சம் கம்மி தான், அதனால் கொஞ்சம் அதான் காய்ச்சிருக்கு. ஒரு கொத்த பூவெல்லாம் வைக்கும், ஆனால் காய் பிடிக்கிறது ஒன்று அப்படி தான் பிடிக்குது. பாருங்க, கொத்து உஜாலா கத்திரி இதுக்கு பேர். இன்னும் ரோசா பின்னாக்க கத்திரிக்காய் ஒன்று இருக்குது. அது பாவம், அது ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு. அது மு பூ பிஞ்சு பிடிக்கும்போது, ஆனாலும் தப்பிச்சு வளர்ந்துருக்கு.